ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எல்லாம் முடிந்துவிட போகிறது. இத்தனை காலங்கள் காத்திருந்து பலன் என்ன காண போகிறோம்? எனக்கு கிடைத்த வாய்ப்புகள் எல்லாவற்றிலும் தோல்வியை அடைந்துவிட்டேன். மீண்டும் மீண்டும் வாய்ப்புகள் கிடைக்க பெறுமா என்ன? இனி செய்வதற்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் முடிந்தாகிவிட்டது என்று நீயாக முடிவெடுத்து விட்டாய். என் தங்கமே, யார் கூறியது எல்லாம் முடிந்து விட்டது என்று? மீண்டும் உனக்கொரு வாய்ப்பு கிடைக்காது என்பதை நீ எவ்வாறு முடிவெடுக்கலாம்? இதோ இந்த பொழுதில் இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, உனக்கு நாளையே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு விட்டால் நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி கொள்ளலாம். நீ ஏங்கி காத்திருந்ததெல்லாம் உன் கைகளில் வந்து சேரலாம். உன் வாழ்க்கையையே மாற்றப் போகும் மிகப்பெரிய வாய்ப்பு உனக்காகவே காத்திருக்கிறது. இந்த வாழ்க்கையில் யாருக்கும் ஒரே நாளில் ஒரே முறை ஒரே வாய்ப்பு என்றெல்லாம் இல்லை. அனைவருக்கும் கொடுக்கப்படும். மீண்டும் மீண்டும் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஏனென்றால் இந்த வாழ்க்கை முழுவதுமே வாய்ப்புகளால் நிறைந்ததுதான். சவால்கள், போராட்டங்கள் என்று இருக்கும் அதே சமயத்தில் உனக்கான வாய்ப்புகளும் வாசல் தேடி வரும். ஒவ்வொரு முறையும் உனக்கு வாய்ப்புகள் வரும் பொழுது நீதான் தன் நம்பிக்கையற்று அதை விட்டு விடுகிறாய். ஒரு வாய்ப்பை ஏனும் தைரியமாக எதிர்கொள். முறையாக முயற்சி செய்து அதில் போராடி பார். நீ இழந்ததையெல்லாம் மீட்டு தருமாறு என்னிடம் வந்து வேண்டிக் கொண்டிருக்கிறாயே. நீ இழந்ததை நீயே மீட்டெடுப்பதற்கான வாய்ப்புகள்தான் நாள்தோறும் உன் வாசலில் வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் தொலைத்த இடத்தில்தானே கண்டறிய முடியும். யார் தொலைத்தார்களோ அவர்கள்தானே மீட்டு எடுக்கவும் முடியும். நீ இழந்ததை நீயே மீட்டெடு. அதற்கான ஒரு மாபெரும் வாய்ப்பு நாளையே உனக்கு அளிக்கப்படும். அதை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் இழந்த அத்தனையையும் நிறைவாக பெறுவாய். உனது துக்க குப்பைகளை எல்லாம் மூட்டை கட்டி ஓரமாக போட்டுவிட்டு எனது பாதங்களை இறுக பற்றிக்கொள். நாளை உனக்காக மிகப்பெரிய வாய்ப்பு காத்திருக்கிறது. அது உன் வாழ்க்கையையே மாற்றிவிடும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் சலித்து கொள்ளாமல், சோர்வின்றி, அவ நம்பிக்கையின்றி எந்தவித சந்தேகமுமின்றி உறுதியாக நம்ப வேண்டும். நாளை உனக்கொரு வாய்ப்பு காத்திருக்கிறது என்பதை நம்பி நீயும் அதற்காக காத்திருக்க வேண்டும். உனக்கான ஒரு மாற்றம் வரும்பொழுது அதை சரியாக பற்றிக்கொள். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.